ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஏழாம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். ஆளும் பணியும் அடியேனைக் கொண்டான் விண்ட நிசாசரரை தோளும் தலையும் துணிவெய்த சுடுவெண் சிலைவாய் சரம் துறந்தான் வேளும் சேயும் அனையாரும் வேற்கணாரும் பயில் வீதி நாளும் விழவின் ஒலிவோவா நறையூர் நின்ற நம்பியே. ஆளும் பணியும் அடியேனைக் கொண்டான் விண்ட நிசாசரரை தோளும் தலையும் துணிவெய்த சுடுவெண் சிலைவாய் சரந்துறந்தான் வேளும் சேயும் அனையாரும் வேற்கணாரும் பயில் வீதி நாளும் விழவின் ஒலி ஓவா நறையூர் நின்ற நம்பியே. ஆளும் பணியும் அடியேனை கொண்டான். பெருமான் என்ன பண்ணான்? என்னை தன்னுடைய ஆளாக கொண்டான். அதோடு நிற்கல, நான் செய்கின்ற கைங்கரியங்களை எல்லாம் பணிகளை எல்லாமும் ஏற்றுக்கொண்டான். அதான் அர்த்தம். ஆளும் பணியும் அடியேனை கொண்டான் விண்ட நிசாசரரை, எதிர்த்து வந்த அசுரர்களை. நிசாசரர், நிசானா இருட்டு, இருட்டில் வேலை செய்கிறவா நிசாசரர், அதாவது அசுரர்கள். அவள் என்ன பண்ணுறான்னு மற்றவாளுக்கு தெரியாது. அதனால தான் நிசாசரரை தோளும் தலையும் துணி வெய்த, அவருடைய தோள்களையும் தலைகளையும் துணி வெய்த அறுக்கும்படியாக சுடு வெஞ்சிலைவாய் சரந்துறந்தான். சிலைவாய் சுடுவெஞ்சரந்துறந்தான் அர்த்தம் பண்ணிக்கோங்க. வில்லிலிருந்து வெப்பமான ரொம்ப கூர்மையான ஆயுதங் அம்புகளை எய்தான். அதான் அர்த்தம். சுடுவெஞ்சரந்துறந்தான் சிலைவாய் சுடுவெண் சரந்துறந்தான். வேலும் சேயும் அனையாரும், வேலும் அப்படின்னு மன்மதனை சொல்கிறார், சேயும் சுப்பிரமணியனை சொல்கிறார். அது மன்மதனை போன்றவர் போன்றவர்களும் முருகனை போன்றவர்களுங்கிறத வேலும் சேயும் அனையாரும் அந்த மாதிரி மனுஷன் அந்த ஊரில் இருக்கா. வேர்க்கணாரும் வேர் வேலை போன்ற கூர்மையான கண்களுடைய பெண்களும் பயில் மாதர்களும் பயில் வீதி வாழ்கின்ற வீதியிலே நாளும் விழவின் ஒலி ஓவா. என்றைக்குமே விழாவினுடைய ஒலி இல்லாமல் இருக்காது, ஓவான இடைவிடாது இருக்கும். அப்படிப்பட்ட நறையூர் நின்ற நம்பியே. புரியுறதா? நாளும் ஒவ்வொரு நாளும் விழவின்னா விழாக்களின் விழாக்களின் ஒலி ஓவா, அந்த சத்தம் இல்லாமல் ஓவான இடைவிடாது இருக்கும் நறையூர் நின்ற நம்பியே. அதான் அர்த்தம். வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆளும் பணியும் அடியேனை கொண்டான் விண்ட நிசாசரரை தோளும் தலையும் துணிவெய்த சுடு வெஞ்சரந்வாய் தோளும் தலையும் துணிவெய்த சுடுவெண் சிலைவாய் சரந்துரந்தான் வேளும் சேயும் அனையாரும் வேற்கணாரும் பயில் வீதி நாளும் விழவின் ஒலி ஓவா நறையூர் நின்ற நம்பியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.